ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தான். தம்ப்நெயிலை பார்த்த உடனே ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க, நான் வந்து மரணமாக போகிறேன், அதாவது கண்டிப்பாக நான் செத்துருவேன் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது உண்மையாக பொய்யாங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தலாம். ஏன்னு காரணம் கேட்டிங்கன்னா வெறிநாய் கடி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெறிநாய் மட்டும் இல்லை, ரேபீஸ் வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா சில மிருகங்களுக்கு அது இருக்குது. ஸோ அது எந்த மாதிரி மிருகங்களுக்கு இருக்குது, அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட் என்ன, அதனால் மரணம் ஏற்படுமா, எனக்கு உண்மையாலே அனுபவம் என்னாச்சு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னை நாய் கடிச்சதுன்னு சொல்லிட்டு அந்த சேனலில் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாய் கடிச்சது, அதனால் என்ன விளைவுகள் எனக்கு ஏற்பட்டுச்சு, எவ்வளோ டோஸ் போட்டேன், எவ்வளோ இன்ஜெக்ஷன் போட்டேன், எவ்வளோ நாள் ஆச்சு, எல்லாமே நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஒரு கிறுக்குத்தனமாக நான் வந்து மரணம் ஏற்படுமா சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எனக்கு இப்போ என்ன ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக இருக்கும் இந்த சேனல் உங்களுக்கு எல்லா விதத்துலையும். என்ன அப்படின்னா ரேபிஸ் வைரஸ் அப்படிங்கிறது ஒரு கொடி நோய். இது வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் சொல்ல முடியல, டேரெக்டாக கண்டென்ட்டுக்கு வந்துடுறேன். ஏன்னா டாக்டர்ஸ் நிறைய பேஷண்ட்ஸு நிறைய வந்து பாதிக்கப்பட்டவங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டு தான் இந்த வீடியோவை எடுத்தேன். அண்ட் ஆல்சோ நிறைய ரிசர்ச் பண்ணேன். ஏன்னா எனக்கு கடிச்சப்போ தான் அதுக்கப்புறம் அதோட முக்கியமான முக்கியத்துவம் வந்து தெரிஞ்சது. ஒரு நாய்க்கடினால் என்ன ஆகும், நாய் கடி மட்டும் இல்லை, நாய் புரண்டுறது, நாயிலேருந்து எச்சில் வந்து நம்ம மேலே படுறது, நாய் வந்து நம்மளை நக்கிறது, இது எல்லாமே ஒரு முக்கியமான விஷயந்தான். நம்ம செல்லப்பிராணி வந்து நாயாக வளர்க்குறோம், ஆனால் வந்து பூனையும் வளர்க்குறோம், அண்ட் ஆல்சோ பேட்டு, இந்த மாதிரி செல்ல செல்லப்பிராணியை பேட்டு வளர்க்கல, பேட்டு இதுலேருந்தெல்லாம் அதிகமாக வந்து ஃபாக்ஸ் இதுலேருந்து அதிகமாக வந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரேபீஸ் வைரஸ் வரும். பட் நம்ம அதிகமாக ரேபீஸ் வைரஸ் முக்கியமாக வர்றதுன்னு பார்த்திங்கன்னா டாக் தான். ஸோ ஏன்னா நாய் தான் நம்ம கூடயே இருக்கும் செல்லப்பிராணி. அண்ட் ஆல்சோ அதில் தான் அதிகமாக வந்து ஏன்னா க டக்குன்னு நாய் தான் வந்து பல்லுப்பட்டு நமக்கு வந்து ஏதாவது ஒரு கடியோ இல்லை ஏதோ ஒரு நக்கிறதோ ஏதோ ஏதோ ஒரு இந்த பார்த்திங்கன்னா எச்சில் படுறதோ இதெல்லாமே நாய்கிட்ட இருந்து அதிகமாக வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் செல்லப்பிராணி இருந்தால் அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியம். அதுக்கு ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டிருந்தாலும் உள்ள ரேபிஸ் இருந்தால் இருக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் பார்த்து கையாளுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இல்லை தான் சின்ன பிராணியாக இருந்தாலும் ரேபிஸ் வைரஸ்க்கு மருந்து இன்னும் கண்டுபிடிக்கல, வேக்சினேஷன் தான் இருக்குது, தடுப்பூசி தான் இருக்குது. தடுப்பூசினா வேறு, ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் கிடையாது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் கிடையாது, தடுப்பூசி மட்டும்தான் இருக்குது. ஸோ ரேபீஸ் வைரஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம உடம்புல வந்துச்சு பாதிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது மரணம் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட். இதனால் பாதிக்கப்பட்டவங்க வருஷ கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து டேட்டா எடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வெறிநாய் கடிக்கு நிறைய பேர் சாகுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்பர்ஸ் வந்து கம்மி தான். ஒரு பத்து லட்சம் பேர்த்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு தான் கடிக்கும் அப்படின்னு, கடினா ரேபிஸ் வைரஸ் வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு கம்மி நம்பராக இருந்தாலும் அது ரொம்ப முக்கியமாக தான் பார்க்கணும். கேரளா போன்ற மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக வந்து ரேபிஸ் வைரஸ் பார்க்குறாங்க. ஏன்னா வந்து அங்கெல்லாம் நாய்க்கள் ரொம்ப ஜாஸ்தி அண்ட் சீக்கிரமாகவே அது வந்து அங்கெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, ரேபிஸ் வைரஸ் வந்துடுது அப்படிங்கிறதும் கேள்விப்பட்டேன். போன மாதம் கூட ஒரு பொண்ணு இறந்தது ரேபிஸ் வைரஸ்னால். காலேஜில் வந்து போன போன மாதம் இல்லை, போன வருஷம் நினைக்கிறேன், தெரில, இப்போ தான் ரீசெண்டாக வந்த நியூஸு. காலேஜில் ஒரு பொண்ணு வந்து படிக்குது, அது வந்து பக்கத்து வீட்டு நாய் கடிச்சு இறந்துச்சுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது மாதிரி தான் இப்போ எனக்கு கடிச்சது. என்னென்னா காலையில் வாக்கிங் போனப்போ காலில் கால் முட்டிக்கு கீழே வந்து கடிச்சிருக்கு. கடித்த உடனே போய் என்ன பண்ணினேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த விளைவுகள்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன், சரிங்களா? கடித்தா என்ன ஆகும்னு அப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வாஷ் பண்ணிட்டேன். பட் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் சோப் போட்டு நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள், இதுதான் பெஸ்ட்டு. அது வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரெக்டாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே போனோடனே அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு தடுப்பூசி தருவாங்க. ஜீரோத்து டேக்கு போட்டுருங்க. வேக்சினேஷன் வந்து பார்த்திங்கன்னா நாலு வேக்சினேஷன் சொல்லுவாங்க. சில ஹாஸ்பிட்டலில் இம்யூனோக்ளோபினும் போடுவாங்க. இம்யூனோக்ளோபின்னா அந்த புண்ணை சுற்றி இம்யூனோக்ளோபின் போடுவாங்க. ஸோ இம்யூனோக்ளோபின் போடுறது ரொம்ப சேஃப். ஆனால் நான் போடலை, வேக்சினேஷன் மட்டும் தான் போட்டாங்க. மூணு டோஸ் போட்டாச்சு, இன்னொரு டோஸ் பத்தொம்போதாம் தேதி வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் மரணம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ எனக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த சிம்டம்ஸ் எப்போ காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இருபது நாள்லையும் காட்டலாம், முப்பது நாள்லையும் காட்டலாம், ஏன் அஞ்சு வருஷம் கழிஞ்சும் காட்டலாம், மூணு வருஷம் கழிஞ்சும் காட்டலாம், என்ன வேணாலும் காட்டலாங்கிறாங்க. ரேபிஸ் வைரஸ் உள்ளே தான் இருக்குங்கிறாங்க. பட் ரேபிஸ் வைரஸ் இருந்தால் தான். அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ஃபஸ்ட்டு பயந்தேன், கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கனால இப்போ பயப்படுறதில்ல. வேக்சினேஷன்லாம் போட்டனால நல்லா சாப்பிட்றேன், நல்லா இருக்கேன், அதனால் பயமெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். ஏன்னா நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நாய்க்கிட்ட வந்து கல் எடுத்து விளையாடுறது, திருநாய்க்கள் கிட்ட, அண்ட் ஆல்சோ வீட்டு நாய்க்கிட்ட வந்து வீட்டு நாய் தானேன்னு சொல்லிட்டு ஒரு புண்ணெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த புண்ணிலே வந்து அது நக்கும். அதனால் வரக்கூடிய விளைவுகள் யாருக்கும் புரியறதில்லை. குழந்தைங்கள்லாம் எவ்வளோ சாகுறாங்க தெரியுங்களா? ஸோ அதனால தான் இந்த வீடியோவை நான் எடுத்து போகணும்னு நினச்சேன். கண்டிப்பாக நாய் கடித்த உடனே வாஷ் பண்ணிவிடுங்க. பத்து நிமிஷம் சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருங்க, ப்ரைவேட் போயிடாதீங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி தடுப்பூசியை கரெக்டாக எடுத்துக்கோங்க. இதுதான் இதுக்கு ஒரே வழி, வேறு எதுவுமே இல்லை. இம்யூனோக்ளோபின் போட சொன்னால் இம்யூனோக்ளோபின் போடுங்க, இதுதான் வழி. அண்ட் நாய் கடித்து ரேபீஸ் வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நாய் கடித்து ரேபீஸ் வந்ததுன்னா ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் வந்து காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பாடி டெம்பரேச்சர் அதிகமாகும், பாடி ஷிவர் ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டே நாளில் மூணே நாளில் அதிக வைரஸ் ஆயிடுச்சுன்னா ரெண்டே மூணு மூணே நாளில் மனுஷன் உடம்பை வெயிட் லாஸ் ஆகிறத நம்ம கவனிக்கலாம். அண்ட் ஆல்சோ தொண்டைக்கிட்ட ஒரு மாதிரி வந்து அடைச்ச மாதிரி இருக்குமாமா. அண்ட் தண்ணி தாக அடிக்கிற மாதிரி இருக்கும். பட் தண்ணியை பார்த்தா பயந்துருவாங்களாமா, தண்ணியை பார்த்தா ரொம்பவே பயந்துருவாங்களாமா. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா காற்று ஃபேனு ஏதாவது காற்றை பார்த்தாலே ரொம்ப பயந்துருவாங்களாமா. ஸோ இதுக்கு நடுவில் அட்ராசியஸாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அரகண்ட்டாக வந்து ரொம்ப பிஹேவ் பண்ணுவாங்க. அந்த ஒரு வெறியிலையும் அந்த ஒரு மனசில் ஒரு பயத்தினாலையும் யாராவது வந்தால் பக்கத்தில் வந்தாலே கடிச்சு வச்சுருவாங்க. அவங்க யாராவது ஸ்ப்ளிட் பண்ணாலோ, அதாவது ரேபீஸ் பாதிக்கப்பட்டவங்க கடித்தாலோ கண்டிப்பாக வந்து ரேபீஸ் வைரஸ் வரும். ஸோ இதுதான் நான் வந்து அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டு, ரேபீஸ் வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாய்க்கு எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். நாய் தான் பெரும் நாய்கிட்ட இருந்தால் பெரும்பாலும் பரவுது. எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அது வந்து பார்த்தோன்னே கண்டுபிடிக்க முடியாது. பார்த்தோன்னே வந்து சில டிப்ஸ் நான் சொல்கிறேன். என்னென்னா, நாய் வந்து பதுங்கி இருந்தாலோ, இல்லை வந்து நாயில் வந்து நாய் கண் வந்து ரொம்ப ரெட்டாக இருந்து ஒரு மாதிரி காதெல்லாம் தூக்கிட்டு இருந்தாலோ, இல்லை வந்து நாய் வந்து பதுங்கி இருக்கும், அப்படியே மெதுவாக படுத்துருக்கும். நம்ம கரெக்டாக வந்தால் டக் கரெக்டாக பாஞ்சு குறைச்சா பரவாயில்ல, க நாய் குறைக்கும் குறைக்காது ஒரு மாதிரி சைலண்ட்டாக படுத்துருக்கும், கரெக்டாக வந்து கடிக்கும். ஸோ அதுக்கும் ரேபீஸ் இருக்கலாம். இல்லை வந்து வெறிநாய் வந்து ரோட்டில் எல்லாம் அடித்து சண்டை போட்டுட்ருக்கோம், அந்த மாதிரி நாய்க்கும் ரேபீஸ் இருக்கலாம். மோஸ்ட்லி தெருநாய்க்களுக்கு ரேபீஸ் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கு ஹைஜீனிக்காக இருக்காது. ஸோ அதனால் வீட்டு நாய்னா பிரச்சனை இல்லை, பட் இருந்தாலும் அது ஒரு மிருகம்தான், அதுக்கும் ரேபீஸ் இருக்கான்னு பார்க்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் இன்ஜெக்ஷன் போடுங்க. அண்ட் நீங்கள் லைட்டாக ஒரு கீறல் அதில் பட்டாலும், வீட்டு நாயாக இருந்தாலும் தெரு நாயாக இருந்தாலும் கீறல் பட்டாலும் நீங்கள் போய் உடனே டோஸ் வேக்சினேஷன் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ வெறிநாய்க்கடினால நான் வந்து ரொம்ப பயந்துட்டேன். நான் வந்து ரொம்ப பயந்துட்டேன். அதனால தான் இது வீடியோ போடணும்னு நினச்சேன். குழந்தைங்களாம் பாதிக்கக்கூடாது, பெரியவங்களாம் பாதிக்கக்கூடாதுன்னு ரொம்பவே பயந்துட்டேன். ஏன்னா இந்த டிப்ரெஷன்னால் ஒரு வாரம் தூங்கவே இல்லை சரியா. நான் இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தைரியமாக இருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் வைரஸ் வராதுன்னு ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கேன். ஸோ ரேபீஸ் வைரஸ் வந்தால் மரணம்தான். அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன வழின்னு கண்டுபிடிக்கல, தவிர தடுப்பூசி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் என்னங்கிறது தெரியாது. இப்போ நிமோனியாலாம் வந்துச்சுன்னா அதுக்கு தடுப்பூசி இருக்குது, ட்ரீட்மெண்ட்டு அது வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறதுக்கும் மருந்து இருக்குது. பட் இது வந்ததுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது, டெத்து தான். ஸோ அதனால் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. இதை நான் சொல்கிறது தான் வீடியோ போட்டேன். Thank you. Next வீடியோவில் சந்திப்போம். அண்ட் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம சேனலில் எல்லா விஷயமும் இந்த மாதிரி ஸ்கேம் சம்மந்தப்பட்டது, எல்லா வாழ்க்கை நிகழ்வோடு இருக்க எல்லா விஷயமும் வரும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.